திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் அரோகரா.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் வேலும் மயிலும் சேவலும் துணை.
அருணகிரிநாதர் அருளி செய்த கந்தர் அலங்காரம்.
அருளி கந்தர் அலங்காரம்
கந்தர் அலங்காரத்தில் இன்னைக்கு நாம் பார்க்க போகிற பாடலோட ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க, எங்களுக்கு குழந்த பிறக்கணும், குழந்த வரம் வேணும் அப்படின்ட்டு முருகப்பெருமான் கிட்ட வேண்டிக்கிங்க அப்படின்ட்டு.
எண்பத்தாறு.
முருகப்பெருமானுடைய திருவருள் பரிபூர்ணமாக எல்லாருக்கும் கிடைக்கும். குழந்தை வரத்துக்கான பாடல்கள் திருப்புகழில் நிறைய போட்டிருக்கேன். அதையெல்லாம் கேட்டு முருகப்பெருமானுக்கு விரதம் இருங்க, சஷ்டியில் விரதம் இருங்க. விரதம் இருந்து நல்ல குழந்தை பேரை அடையணும்னு வேண்டி கேட்டுக்கிறேன். ஏன்னா என் என் பொண்ணுக்கே சஷ்டியில் விரதம் இருந்து எங்களுக்கு குழந்தை இல்லைன்ற கவலை இல்லை. இருந்தாலும் ஒரு வருஷம் இல்லாமல் இருக்குதேன்னு சொல்லி சஷ்டியில் விரதம் இருந்தேன். அப்படி இருந்து விரதம் இருந்து பிறந்தவன் தான் என் சின்ன பொண்ணுடைய பிள்ளை ஸ்ரீ ஹரின்னு. சஷ்டி விரதம் இருந்ததுமே அடுத்த வருஷம் அடுத்த சஷ்டிக்கெல்லாம் அவன் கையில் குழந்தையா இருந்தான். ஆகையினால யாருக்குமே குறையே கிடையாது. குழந்தை வரம் பாடல்கள் திருப்புகளை நிறைய போட்டிருக்கேன். அதையெல்லாம் கேளுங்க. முருகப்பெருமானுக்கு பூஜை பண்ணுங்க, விரதம் இருங்க. இருந்து அவருடைய ஆசீர்வாதத்தை பெற்று நல்ல குழந்தை வரத்தை பெறணும்னு வேண்டி கேட்டுக்கிறேன். நீங்கள் கேட்டது ரொம்ப சந்தோஷம். அதை கடைப்பிடிங்க, விரதத்தை கடைப்பிடிங்க. உடனே உங்களுடைய கோரிக்கை முருகப்பெருமானாண்ட போய் சேர்ந்து உங்கள் வயிறு நிறையும். திருச்சிற்றம்பலம்.
நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோளென் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேச திருத்தாலும் சிலம்பும் சதங்கையும் சண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே.
நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோளென் செய்யும், கொடுங்கூற்று என் செய்யும், குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே. அருணகிரிநாதர் அருளி செய்த கந்தர் அலங்காரம்.
அலங்காரம்
இந்த கந்தர் அலங்காரத்தில் இன்னைக்கு நாம் பார்க்க போகிற பாடல் எண்பத்தி ஒன்று.
எண்பத்தி ஒன்று.
இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் வரலாறு, பன்னிரு திருமுறைகள், அபிராமி அந்தாதி. இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம்.
திருச்சிற்றம்பலம். தாராகணம் எனும் தாய்மார் அறுவர் தரு முளைப்பால் ஆறாது உமை முளைப்பால் உண்ட பாலன் அரையில் கட்டும் சீராவும் கையில் சிறுவாளும் வேலும் என் சிந்தையவே வாராது அகல் அந்தகா வந்தபோது உயிர் வாங்குவனே.
அறுவர் முளைப்பால் ஆறு உமை உண்ட பாலன் சீராவும் கையில் வாளும் வேலும் என் சிந்தையவே வாராது உயிர் வாங்குவேனே வாங்குவனே.
யமனையே மிரட்டுறாரு. இது என்னன்னு பார்க்கலாம். தாராகணம் எனும் தாய்மார் அருவ தரு முளைப்பால் ஆறாது உமை முளைப்பால் உண்ட பாலன் அரையில் கட்டும் சீராவும் கையில் சிறுவாளும் வேலும் என் சிந்தையவே வாராது அகல் அந்தகா வந்த போது உயிர் வாங்குவனே.
கையில் சிறுவாலும் சிந்தையவே வாராது அந்தகா வந்தபோது உயிர் வாங்குவனே.
இந்த பாடலுக்கான விளக்கம். நட்சத்திர கூட்டம் என்கின்ற செவிலித்தாய்கள் ஆறு பேரும் தந்த முளைப்பாலையுண்டது போதாமல் உமாதேவியாரின் திருமுளைப்பாலையும் உண்டருளிய பாலகனாகிய திருமுருகப் பெருமானின் திருவரையில் கட்டிக்கொள்ளும் உடைவாளும் திருக்கரத்தில் ஏந்தியுள்ள சிறுவாளும் வேலாயுதமும் அடியேனின் சிந்தையில் குடிகொண்டிருக்கின்றன.
என்கின்ற செவிலித்தாயர் போதாமல் உமாதேவியாரின் திருமுளைப்பால் உண்டருளிய பாலகனாகிய திருமுருகப் பெருமானின் திருவரையில் கட்டியிருக்கும் உடைவாளும் கரத்தில் ஏந்தியுள்ள சிறுவாளும் வேலாயுதமும் அடியேனின் சிந்தையில்
ஆதலால் யமனே, என்னிடம் வாராது நீங்கி போவாயாக. மீறி வந்தால் உன் உயிரை வாங்கி விடுவேன்.
என் உயிரை
அருமையான பாடல், அருமையான விளக்கம். நாம் இந்த மாதிரியெல்லாம் சொல்லணும்னா முருகப்பெருமானுடைய திருவருள் நம்மளுக்கு பரிபூர்ணமாக இருக்கணும். அருணகிரிநாதர் முருகப்பெருமானோடையே இருந்துக்கிட்டு வர்றவர், நேரடியாக பார்த்தவர், அவரோடையே தொடர்பில் இருக்கிறவர் சொல்கிறாரு. நியாயமான வார்த்தை. என் நேரம் என்னுடைய சிந்தையில் திருமுருகப்பெருமான் இருந்துக்கிட்டே இருக்கிறார். அதுவும் எப்படி உடைவாளும் திருக்கரத்தில் ஏந்தியுள்ள சிறுவாளும், அவருடைய அறையில் கட்டிக்கிற அரஞ்சாக்கவத்தில் கட்டியிருக்கிற வா அதில் வந்து உடைவாள் வச்சிருக்காராம், கரத்தில் சிறுவாள் வச்சிருக்காராம்.
நட்சத்திர திருக்கரத்தில் ஏந்தியுள்ள சிறுவாள்
வேலாயுதமும் அடியேனின் குடிகொண்டு இருக்கின்றன. ஆதலால் யமனே என்னிடம் வாராது நீங்கி போவாயாக அப்படின்றார்.
நீங்கி போவார்.
நாம் இந்த பாடலை பாடி முருகப்பெருமானுடைய திருவருளை பரிபூர்ணமாக பெறணும்.
மீறி வந்தால் இதை வாங்கி விடுவேன்.
அப்புறம்தான் நம்ம யமங்கிட்ட இது மாதிரிலாம் வாதாட முடியும்? அவர் வாதாடுறது நியாயம்தான். அவரோட சிந்தையில் முருகப்பெருமான் எப்படியெல்லாம் இருக்கிறாருன்றதை அருமையாக சொல்கிறார்.
பெருமான் எப்படி இருக்கார்?
ஆறு கார்த்திகை பெண்கள் கிட்ட பால் உண்டது போராதுன்னு உமையம்மையாண்டியும் பால் உண்ட முருகப்பெருமானே, நீ இந்த மாதிரி இடுப்பில் ஒரு வாள் கையில் ஒரு வாள் வச்சுங்கிறது ஏன் நான் என் நேரமும் வேலாயுதமும் அடியேனின் சிந்தையில் என்னுடைய நினப்பில் அதுவே தான் இருக்குது.
பால் வச்சு ஒரு
அப்படி இருக்கும்போது என் எதிரே யமன் எப்படி வருவான்? அப்படியே மீறி வந்தாலும்
மீறி வந்தாலும் உன் வாயில் உயிரை வாங்கிடுவேன்.
அதான் நீங்கி அதை யமனே என்னிடம் வாராது நீங்கி போவாயாக, என்கிட்ட வராத போயிடு, மீறி வந்தினா உன் உயிரை வாங்கி விடுவேன் அப்படின்னு முரு அவர் அருணகிரிநாதர் யமனை மிரட்டுறார், வான் பண்ணுறாரு.
வந்தாலும் வாங்கிடுவேன்.
இதை பாடலை பாடுவோம், முருகப்பெருமானுடைய திருவருளை பெறுவோம்.
யமபயம்
அதை பெற்றாதான் நாம் ஐயோ இவங்க முருகனுடைய பக்த கிட்ட போகக்கூடாதுன்னு அவனுக்கு பயம் வரும். நாம் ஒன்றும் சொல்ல முடியாது. அதனால் இந்த பாடலை எல்லாம் பாடுங்க, பாடி முருகப்பெருமானுடைய திருவருளை பெறுங்க. தாராகணம் எனும் தாய்மார் அறுவர் தருமுளைப்பாலாராது உமை முளைப்பால் உண்ட பாலன் அரையில் கட்டும் சீராவும் கையில் சிறுவாளும் வேலும் என் சிந்தையவே வாராது அகல் அந்தகா வந்த போது உயிர் வாங்குவனே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேல் முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் வேலும் மயிலும் சேவலும்.
ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாய. நல்லதே எங்கும் இறையருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.